வணக்கம். ஜீவன் பிரமிக்கும்படி இந்த வேதாந்த ரகசியத்தில் சொல்லப்படுவது என்னவென்றால், ஆதி மத்திய அந்தம், அதாவது முதல் இடை கடையும் இல்லாதவனும் அவயங்கள் இல்லாதவனும் பெயர் கோத்திரம் சுத்திரம் ஜாதி வர்ணம் இல்லாதவனும் ஆண் பெண் அலி என்னும் நாம ரூபமற்ற எவ்வித விகாரங்கள் இல்லாதவனும் ஜனன மரணங்களும் புண்ணிய பாவங்களும் இல்லாதவனும் தத்துவங்களுக்கெல்லாம் அதிகமாயும் எல்லாவற்றிலும் சமரசமாயும் நிறைந்திருக்கப்பட்டவனை பரபிரமமாகிய உன்னை எவ்விதமாய் அறிவேன்? எல்லாவற்றிற்கும் ஆதாரமாய் இருக்கும் உனக்கு தகுந்த ஆசனம் எவ்விதமாய் கொடுப்பேன்? மலினமில்லாமல் பரிசுத்தமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் உனக்கு வெளியில் இருக்கும் ஜலத்தினால் ஸ்நானம் எவ்விதமாய் செய்விப்பேன்? பிரபஞ்சத்திற்கெல்லாம் அதீதப்பட்ட அதிகமாயிருக்கும் உனக்கு தகுந்த வஸ்திரத்தை எங்கிருந்து கொண்டு வந்து எவ்விதமாய் தரிப்பேன்? விசாரிக்கும் அளவிற்கு ஜாதி குல கோத்திரம் இல்லாத உனக்கு யஞ்ஞோபவீதம் என்னும் பூநூலை எவ்விதமாய் தரிப்பேன்? அவயங்கள் இல்லாத உனக்கு நல்ல அலங்காரம் எவ்விதமாய் செய்வேன்? உருவம் இல்லாத உனக்கு மிகுந்த பூஜையை எவ்விதமாய் செய்விப்பேன்? நிரஞ்சனான உனக்கு தூப தீபம் எவ்விதமாய் கொடுப்பேன்? சூரிய சந்திரர்களை பிரகாசிக்க செய்யும் சுரூபமுடைய உனக்கு தீபம் எவ்விதமாய் ஏற்றுவேன்? முதலும் கடையும் இல்லாத உனக்கு எந்த மந்திரங்களால் எந்த புஷ்பத்தை எடுத்து சாற்றுவேன்? சர்வ பரிபூர்ணனாய் நித்தியம் திருப்தி அடைந்தவனாய் இருக்கும் உனக்கு சொற்பமான எந்த நெய்வேத்தியங்களை கொடுப்பேன்? ஆனந்தத்தை அடைந்திருக்கும் உனக்கு தாம்பூலம் எவ்விதமாய் தருவேன்? சுய பிரகாசனான உனக்கு நிரஞ்சனான கற்பூரம் ஏற்றி நீர் விடுவது எவ்விதமாய் செய்விப்பேன்? பிரபஞ்சமெல்லாம் சரீரமாயிருக்கும் உனக்கு பிரதட்சணம் எவ்விதமாய் செய்வேன்? சரஸ்வதி சம்பந்தமான வாக்கிற்கு எட்டாத உன்னை எவ்விதமாய் துதி செய்வேன் என்று பரமாத்மாவை பற்றிய விவரத்தை ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 4 ஸ்லோகம் 11 இதை விரிவாய் காணலாம். சர்வ கர்மங்களையும் விட்டு விடுவதே உன்னை தெரிந்து கொள்வது. எங்கும் பரிபூர்ணமாய் நிறைந்திருக்கும் பரபிரமே நித்தியமானது. பிரபஞ்சமோ அனித்தியம். நிச்சயமான ஞானமே ஆசனம். மனதில் எந்த கல்மஷங்களும் இல்லாமல் பரிசுத்தமாய் இருப்பதே ஸ்நானம். நிச்சிந்தையாய் இருப்பதே அர்க்கிய பாத்திரங்கள் விடுவது. மனம் சங்கல்ப விகல்பங்கள் நினைப்பு மறப்புகள் இல்லாமல் பரிசுத்தமாய் இருப்பதே ஆசமனம். ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் இருப்பதே ஞானம். இந்திரியங்களை அதன் தன் இஷ்டானுசாரமாய் போகவிடாமல் திருப்புவதே சௌசம். சர்வமும் பிரம்மென்று நினைப்பதே கந்தம். திருஷ்டியை சிதறவிடாமல் சதா பிரம்மத்தில் நிறுத்துவதே அசதைகள். ஆத்ம தரிசனம் செய்ய வேண்டும் என்று சங்கல்பமே, அதாவது எண்ணமே ஞானாப்தி ஆகும். இந்த ஞானாப்தியே புஷ்பம். எந்த பந்தங்கள் இல்லாமல் ஆத்மா தானென்று நிச்சயத்தை அடைவதே யதார்த்தமான தியானமாகும்.
அந்த கரணத்திற்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்களுக்கு சாட்சியாய் அந்த கரணத்திற்கு பிரதிபிம்பமாய் காணப்படும் வஸ்துக்களின் சேட்டைகள் இல்லாமல் இருப்பதே உன்னை விஸ்தாரமாய் பக்தியுடன் பூஜை செய்வது. புத்தியை அங்குமிங்கும் ஓடவிடாமல் ஆத்ம ஞானத்தில் ஸ்திரமாய் நிறுத்துவதே ஞானாக்னி. இந்த ஞானாக்னியே தூபம். நேதி நேதி என்றால் நான் தேகமல்ல, மனதல்ல, ஜீவனல்ல, இந்த பிரபஞ்சம் சர்வம் நானல்ல, இவைகள் எல்லாம் அறியும்படியான தத்துவ விவேகமே ஞான சூரியன் என்றும் இந்த ஞான சூரியனே தீபம் என்றும் அறிய வேண்டும். நானே பிரம்மம், பிரம்மமே நான் என்று சர்வ பரிபூர்ணமாகிய பரபிரம்மத்தில் ஐக்கியமாகி விடுவதே நைவேத்தியம். சர்வ பரிபூர்ண சாட்சியில் சலிக்காமல் அசையாமல் இருப்பதே பிரதட்சிணம். சிவராஜ யோக சமாதியில் சொல்லப்போகும் அம்ச பாவத்தை நன்றாய் அறிந்து ஓம பாவத்தில் இருப்பதே தியானம். அதாவது மனதை சுவாசத்துடன் சேர்த்து ஓம மந்திரம் ஜெபம் செய்து வருவதே தியானம். மனம் ஆத்ம ஞானத்தில் கலந்து அசையாமல் ஒரே நிஷ்டையில் இருந்து ஆனந்தத்தை அடைவதே உனது நாம சங்கீர்த்தனம். உள்ளும் வெளியும் எங்கும் நிறைந்து பரிபூர்ணமாய் இருப்பதே ஜெபம். நினைப்பு மறுப்புகள் இல்லாமல் மௌனமாய் இருப்பதே ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியமாகும். இந்த ஐக்கியமே நமஸ்காரம். உள்ளும் வெளியும் காணப்படும் பதார்த்தங்கள் இரண்டும், அதாவது உள்ளே காணப்படும் பதார்த்தம் சங்கல்பம், அதாவது நினைப்பு, வெளியே காணப்படும் பதார்த்தம் சகல வஸ்துக்களின் தோற்றம். இவ்விரண்டு பதார்த்தங்களின் நாம ரூபங்களை அறவே விட்டுவிட்டு சங்கல்ப விகல்பங்கள் இல்லாமல் அகண்ட பாவத்தை அடையாமல் இருப்பதே மோட்சமாகும். எல்லா உலகமும் நீயாகவே இருக்கின்றாய். திருவேற்கம்பம் என்னும் ஸ்தலத்தில் இருப்பவனும் நீயே, நல்லோரின் நன்மை அறிந்தவனும் நீயே, ஞானமென்னும் சுடர் ஒளியாய் இருப்பவனும் நீயே, நல்வினை தீவினை என்னும் இரண்டு கர்ம வினைகளை நாசம் செய்பவனும் நீயே, புகழ் பொருந்திய உன் பொற்பாத கமல திருவடியை என் சிரசின் மேல் வைத்தாய் நீயே, மோட்சமென்னும் செல்வம் தரப்பட்டவனும் நீயே, திருவையாறு என்னும் ஸ்தலத்தை விட்டு நீங்காதவனும் நீயே, பரபிரமமாய் இருக்கப்பட்டவனும் நீயே. மண்ணாய் ஜலமாய் அக்கினியாய் காற்றாய் ஆகாயமாய் சூரிய சந்திரர்களாய் அஷ்டதிக்கு பாலர்களாய் உலகமாய் மாயையாய் ஆணும் பெண்ணுமாய் அலியுமாய் பிறருருவம் தம்முருவம் தாமேயாய் சென்ற காலம் நிகழ்காலம் வருங்காலமாயும் நீண்ட மிருதுவாகிய சடையுடைய தலைவனாயும் நின்றவனும் நீயே, பரபிரமமும் நீயேயாம். இந்த பரபிரமமானது பிறப்பு இறப்பு இல்லாதது, ஒருவரால் பிரதிஷ்டை ஸ்தாபிதம் செய்யப்பட்ட விக்கிரகங்களைப் போன்றதல்ல. அது எப்படிப்பட்டது என்றால், அது பிராணவாயு. அதற்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்களும் சிரசு, கண், மூக்கு, வாய், செவிகள், கைகள், கால்கள் முதலாகிய அவயங்களும் சிவப்பு வெண்மை முதலிய ஐந்து வர்ணங்களும் உயரம், குட்டை, ஸ்தூலம், சூட்சுமம் கண்களுக்கு காணப்படாதது. அது மிகவும் சிறிது பெரிது என்னும் ரூபங்களும் இல்லாதது. அது எல்லையில்லாதது, எண்ணி சொல்வதற்கு சாத்தியப்படாதது.
இந்த பரபிரம்மம் எப்படிப்பட்டது என்றால், சப்தம் கேட்பது, பரிசம் தொடுவது, ரூபம் பார்ப்பது, ரசம் ருசி அறிவது, கந்தம் முகர்வது முதலானவைகள் இல்லாதது, நாசம் இல்லாதது, ஆதி அந்திய மத்தியம் இல்லாதது, அடியும் நுனியும் நடுவும் இல்லாதது, சத்தியமானது, மாயா அஞ்ஞானம் இல்லாதது, தத்ரூபமானது, நித்தியமானது, நிர்மலமானது, நிராயமனமானது. எந்த ஒரு பேதங்களும் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மம். சஜாத்தியம் என்றால், அதாவது ஒரு மனுஷ ஜாதியில் பிராமண, சத்திரியர், வைசியர், சுத்திரர் பேதங்கள் தோன்றுவது. விஜாத்தியம் என்றால் மனிதர்கள், மிருகங்கள், தேவதைகள், ஜீவ தந்துக்கள், விருட்சங்கள் முதலானவைகளுக்கு வெவ்வேறு பேதங்கள் தோன்றுவது. அதுபோல் நிவகத பேதம் என்றால், அதாவது ஒரே தேகத்தில் சிரசு, கண், மூக்கு, வாய், கைகள், கால்கள் முதலாகிய வெவ்வேறு அவயங்கள் தோன்றுவது. இவ்வகைப்பட்ட மூன்று வித பேதங்களும் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மமானது. அதாவது பிரம்மன், விஷ்ணு, மகேஸ்வரன் தேவதைகளும், பிராமணன், சத்திரியர், வைசியர், சுத்திராதி மனுஷர்களும், பசு, பட்சி, கிருமி, புழு, கிடக, வண்டு, விருட்சங்கள், பர்வதங்களும் சிரசு, கைகள், கால்கள் முதலாகிய அவயங்களும் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மம் என்று சொல்லப்படும். பரபிரம்மமானது எங்கும் நிறைந்து பரிபூர்ணமாய் இருக்கப்பட்டது. ஆதி மத்திய அந்தியம் இல்லாதது, எந்த விவகாரங்களும் இல்லாதது, சித்ரூபமானது, நித்தியமானது, ஆனந்தமாய் இருக்கப்பட்டது, நாசமில்லாதது, பிரத்யேகாத்மாவாய் இருப்பது, அகண்ட ஞான சுரூபமான சர்வ பரிபூர்ணமாய் இருப்பது, எல்லாவற்றிற்கும் சிரேஷ்டமானது, எந்த ஆதாரங்களும் இல்லாதது, சுத்த நிர்குணமானது, வியாபாரம் இல்லாதது, ஆதி சூட்சமமான எந்த எண்ணங்களும் இல்லாதது, நிரஞ்சனமானது, இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது என்று நிரூபிக்க கூடாதது, மனோவாக்குக்கு எட்டாதது, தனக்கு தானாய் இருப்பது, பரிசுத்தமானது, கேவல ஞானகாரமாய் இருப்பது, தனக்கு இரண்டாவது வஸ்து எதுவும் இல்லாதது. இந்த பரபிரம்மம் மனோவாக்குக்கு எட்டாதது, தத்ரூபமானது, தனக்கு தானாய் பிரகாசித்து கொண்டிருப்பது, பரிசுத்தமான கேவல ஞான காரணமாய் தனக்கு சமானமான வஸ்துக்கள் எதுவும் இல்லாதது, எங்கும் நிறைந்து ஏக வெளியாய் ஒன்றாய் இருப்பது, தன்னை விட இரண்டாவது பதார்த்தம் இல்லாதது, பிரம்மத்தை தவிர அணு பிரமாணமான வஸ்துக்களும் அந்நியமாய் இல்லாதது என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்றாயும் பலவாயும் உருவாயும் மருவாயும் குன்றாயும் அணுவாயும் குணமாயும் குணியாயும் நன்றாயும் தீயாயும் நானாயும் தானாயும் இன்றாயும் உளதாயும் நிரூபிக்கும் அந்தம் பரமசிவம். பரபிரம்மத்திற்கு நாம ரூபம் இல்லை என்று இதுவரையில் சொல்லிக் கொண்டு வந்தீர்கள். ஆனால் பரபிரம்மம் என்று சொல்வதற்கு ஒரு நாமம் பெயர் இருக்கிறதே, இந்த நாம ரூபம் இல்லை என்று எப்படி சொல்லலாம் என்று நீங்கள் கேட்கலாம்.
மகோபனிஷத் வாக்கிய ரீதியாய் பரபிரமம் என்னும் பெயர் மனோவாக்கினால் சொல்வதற்கு சாத்தியப்படாதென்று தெரிந்து கொள்ளுங்கள். இது சிருஷ்டிக்கு உட்பட்ட வஸ்துக்கு உண்டான கேசவா, நாராயணா, மாதவா, மதுசூதனா, கிருஷ்ணா, ஈஸ்வரா, லட்சுமி, பார்வதி, இயேசுநாதர், அல்லா என்று பெயரை போன்றதல்ல. உலகத்தார் கண்களுக்கு காணப்படாத ஈஸ்வரனுக்கு பதிலாய் ஒரு விக்கிரகத்தை காட்டி அதோ ஈஸ்வரன் ஒருவன் இருக்கின்றான் என்று விக்கிரகங்களை காட்டுவது போல், பிரபஞ்ச சிருஷ்டிக்கு பூர்வத்தில் நாம ரூபம் இல்லாத பெயர் ரூபம் இல்லாத வஸ்து ஒன்று தனக்கு தானாகவே சுய பிரகாசமாய் இருந்தது. அதை சீடனுக்கு உபதேசிப்பதற்காக அவ்வஸ்துவிற்கு பரபிரமம் என்னும் பெயர் உபசார வார்த்தையாய் சொல்லப்பட்டதே அல்லாமல் பரபிரமத்திற்கு உண்மையாய் ரூபம், பெயர், ஜாதி, குலகோத்திரம், பூநூல் முதலானதும் இல்லவே இல்லை. அது ஒன்றுமல்ல, இரண்டுமல்ல, எப்பொழுதும் அல்லாததும் அல்ல, தீயதும் அல்ல, நானும் அல்ல, நீயும் அல்ல, முதல் கடை இடை இல்லாதது, அனாதி வஸ்துவாய் இருக்கின்றது. இப்படிப்பட்ட பரபிரமமானது பிபீலிகாதி என்றால் கண்களுக்கு காணப்படாத தூசு தும்பு போன்ற சிறிய புழு முதல் பிரம்மதேவன் வரையில் பிரம்ம சிருஷ்டி நாள் முதல் நாளது வரையில் சகல ஜீவராசிகளின் ஸ்திரீ கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தில் சூட்சம சரீரத்துடன் போய் புகுந்து ஜனன காலம் முதல் மரண காலம் பரியந்த அவனவன் செய்யப்பட்ட நல்வினை தீவினைக்கெல்லாம் சாட்சிபூதனாய் ஜீவாத்மாவாய் வியாபித்திருந்து மரண காலத்தில் அவனவன் செய்த புண்ணிய பாவத்திற்கு தக்கபடி அந்தந்த வீட்டில் ஜென்மிக்க செய்கின்றான். இவ்வகைப்பட்ட சாட்சி சொரூபமாயிருக்கும் ஆத்மாவே சித்திரகுப்தன் என்றும் சொல்லப்படும். அந்த சித்திரகுப்தன் ரகசியம் எதுவோ இப்பொழுது சொல்லுகின்றேன், கேளுங்கள். ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் 10 ஸ்லோகம் 20. நான் சகல சரீரங்களிலும் அந்தர்யாமியாயும் ஆத்மாவாயும் இருந்து அவரவர்களின் கர்மானுசாரமாய் பிராணிகளை சிருஷ்டி செய்கின்றவனும் காப்பாற்றுகின்றவனும் அழிக்கின்றவனும் நானே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்விதமாய் ஜீவாத்மாவை பரபிரம்மத்தில் ஐக்கியம் செய்வதை குறித்து விசேஷமாய் ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தில் ருக் யஜுர் சாம அதர்வணம் என்னும் 4 வேதங்களின் சிரசாகிய உபநிஷத் வாக்கியங்களில் உள்ள ரகசியங்களை எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருப்பதனால் இதற்கு ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியம் என்று பெயரிடப்பட்டது. இந்த பரபிரமமானது சத்திய ஞானந்தமானதும் மனோவாக்கிற்கு எட்டாததும் நாம ரூபம் இல்லாததும் வெட்ட வெளியாயும் இருக்கப்பட்டது. இந்த ஜீவ பிரமிக்க வேதாந்த ரகசியத்தை தனக்கு ஞானோபதேசம் செய்த சர்க்குரு எவரோ அவரே ஈஸ்வரன், அவரே தேவன், அவரே பந்து, அவரே ஆத்மா, அவரே ஜீவன் என்று சொல்லப்படுகிறது. அவரை விட அனித்தியமானதும் சிரேஷ்டமானதும் எதுவும் இல்லை. இந்த குருவே மங்களகரமான பரபிரமமானது. இந்த பரபிரமம் உங்கள் உடலோடு சேர்ந்திருக்கும். இவரைத்தான் சர்க்குரு என்பார்கள்.
இந்த சர்க்குரு சொரூபமே சாட்சி மாத்திரம் ஆனது. அவரது சொரூபமே ஜனன மரணாதி விகாரங்கள் இல்லாதது என்று ஹரிஹராதி தேவதைகளும் உரைக்கின்றார்கள். 4 வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் சப்த கோடி மகா மந்திரங்களையும் யந்திரங்களையும் தெரிந்ததனாலே பிரம்ம ஞானம் என்னும் சுகம் உண்டாக மாட்டாது. சத்குரு கடாட்சத்தினாலேதான் பிரமானந்தமான மோட்ச சாதனம் உண்டாகும். ஆதலால் சத்குரு கடாட்சத்தை விட விசேஷமானது வேறொன்றும் இல்லை. குரு ரகசியார்த்தங்களை கிரகித்து சாஸ்திர விசாரணையை விட்டொழித்து மனதை வீண் விவகாரங்களில் ஓடவிடாமல் செய்து இரவும் பகலுமாய் இதில் சொல்லி இருக்கும் ராஜயோக ஜபத்தில் இருக்க வேண்டும். ஈசாவாஸ்யோபனிஷத் வாக்கிய ரீதியாய் கேவல நிகார பரபிரம்மமாகிய நான் தத்துவ விசாரணை இல்லாதவர்களுக்கு தேகேந்திரியங்களுடையவனாய் இருந்து சிருஷ்டிப்பதும் காப்பாற்றுவதும் சம்சாரம் செய்வதுமாய் இருக்கின்றேன். தத்துவ விசாரணை செய்த ஞானிகளுக்கு அகில சொரூபனாயும் என்றால் தேகேந்திரங்கள் இல்லாமல் கேவல நிராகர வெட்டவெளியாய் சைதானிய சொரூபனாய் காணப்படுவேன். பாமர ஜனங்களுக்கு இந்த உலகத்தில் தள்ளத்தக்க விஷயங்கள் சுகங்கள் எல்லாம் தள்ளாமலும் சாஸ்திர விசாரணை செய்யாமலும் இருப்பவர்களே பாமர ஜனங்கள் என்று சொல்லப்படுவர். இப்படிப்பட்ட பாமர ஜனங்களுக்கு வெகு தூரத்தில் இருப்பவனாயும் காணப்படுகின்றேன். சிரவண மனன நீதி தியாசனங்கள் கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் செய்யும் பிரம்ம ஞானிகளுக்கு சமீபமாய் இருப்பவனாயும் காணப்படுவேன். அன்றியும் சகல ஜீவ ஜந்துக்களுடைய சரீரத்தில் இருக்கும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்னும் அந்த கரணங்களுக்கெல்லாம் சாட்சியாய் கேவல ஞான சொரூபமான ஆத்மாவாய் வியாபித்திருக்கின்றேன். இந்த மாயா பிரபஞ்சத்தில் உள்ளும் வெளியும் நிறைந்திருக்கின்றேன். இவ்வாறாக வெட்ட வெளியாய் இருக்கும் எனக்கு ரூபமில்லை, பெயருமில்லை. நான் கண்களுக்கு காணப்படாதவனாயும் அபிரூபமாயும் இருக்கின்றேன். ஒருவர் சர்க்குரு யார் என்பதை பற்றி கேட்டிருக்கின்றார். உண்மையில் குருவிற்கும் சர்க்குருவிற்கும் வித்தியாசங்கள் உள்ளன. இதை மனிதர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் தினமும் வணங்கிக் கொண்டிருக்கும் பரமேஸ்வரி தாய் சிலையிலும் விக்கிரகத்திலும் கல்லிலும் போய் தேடிக்கொண்டிருந்தால் இந்த பரமேஸ்வரி தாய் கிடைக்க மாட்டாள். அவர்கள் உங்கள் பிந்துவில் தான் பாம்பு வடிவில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பரமேஸ்வரி தாயின் சக்தியை தினம் வீணடித்து கொண்டிருந்தால்
தன்னை உணராமல் தினம் குருவை தேடி அலைய வேண்டிய நிலை ஏற்படும்.
முதலில் நான் யார் என்பதை உணர்ந்து கொண்டால் யாரையும் தேடி அலைய வேண்டாம். குரு என்பவர் வழிகாட்டியாகத்தான் இருக்கலாம். அவரால் காட்டித்தான் விட முடியும், ஊட்டிவிட முடியாது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி கேட்டிருப்பீர்கள். பெரியவர்கள் சொல்வார்கள், காட்டித்தான் விட முடியும், ஊட்டியுமா விட முடியும் என்று சொல்ல கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதற்கு அர்த்தம் இதுதான். குரு என்பவர் காட்டித்தான் விடுவார், சர்க்குரு என்பவர் தான் ஊட்டி விடுவார்.
சர்க்குரு என்பவர் நமது உடலுக்குள் தான் சாட்சி பூதனாய் விந்துவில் மூச்சாகவும் விந்துக்குள் மனமாகவும் மனதிற்கு சக்தியாகவும் விளங்குகின்றார். இவரால் தான் விந்து என்னும் திருப்பாற்கடலை கடந்து அமுதாக மாற்றி சுரக்க வைத்து உங்களுக்கு ஊட்டிவிட முடியுமே தவிர வேற எந்த குருவாலும் இதை செய்து கொடுக்க முடியாது. உங்களுக்குள் இருக்கின்ற சர்க்குருவானவர் தான் இதை போதிக்க முடியும். வேற எந்த குருவாலும் உங்களுக்குள் உள்ள அமுதை கடைந்து நாசி வழியாய் அனுப்ப முடியாது. இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண மனிதர்களால் சர்க்குருவாய் ஆக முடியாது. சர்க்குரு என்பவர் சித்தர்களைப் போல் வீடு வாசல் இல்லாமல், மனைவி மக்கள் இல்லாமல், ஆசா பாசம் இல்லாமல், தோப்பு துறவு இல்லாமல், பணம் காசு இல்லாமல், இல்லறத்தை துறந்து போய் தனிமையில் யாரிடமும் பேசாமல் இருப்பவர்கள்தான் சர்க்குரு என்பவர்கள். இவர்கள் கடவுளோடு சேர்ந்திருப்பார்கள். தினம் மனிதர்களிடம் பேசிக்கொண்டு வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டும் ஆசிரமம் வசதிகளை ஏற்படுத்தி கொண்டும் பல பேர் போற்றும் அளவிற்கு உரையாடி கொண்டும் தனக்குத்தானே கூட்டம் சேர்த்து கொண்டும் பேர் புகழ்களுக்கு ஆசைப்பட்டு கொண்டும் தினம் அவர்களின் முகத்தை பல பேர் அறிய காட்டிக்கொண்டும் கண்ணாடி முன் நின்று கொண்டும் புகழ்களுக்கு ஆசைப்பட்டு கொண்டும் இருப்பவர்கள் குருவல்ல. உங்கள் சர்க்குருவானவர் உங்களுக்குள் தான் இருக்கின்றார். சாதாரண மனிதர்களால் சர்க்குருவாக முடியாது. கடவுளோடு இணைந்து யாரிடமும் மனம் ஈடுபாடு இல்லாமல் தனிமையில் இருப்பவர்கள்தான் சர்க்குருவானவர். தினம் கூட்டம் சேர்த்து கொண்டிருப்பவர் சர்க்குரு ஆக முடியாது. குரு என்பவர் ஒரு வழிகாட்டித்தான். அவரால் உங்களுக்குள் இருக்கின்ற அமுதை கடைந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. சர்க்குரு என்பவர் உங்கள் உடலுக்குள் தான் இருக்கின்றார். இதை எல்லோரும் உணர வேண்டும். எத்தனையோ குருமார்கள் தான் ஒரு சர்க்குரு என்று சொல்லிக்கொண்டு கோஸ்தி போட்டுக்கொண்டும் ஆட்டம் போடுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் சர்க்குரு ஆக மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக பாதையை தெரிந்து கொள்ள வழிகாட்டியவரை அவரே கடவுள் என்று பேசிக்கொண்டு இருப்பவர்கள் சர்க்குரு கிடையாது. குரு என்பவர் வழிகாட்டிதான், சர்க்குரு கிடையாது. சர்க்குரு என்று சொல்லிக் கொண்டிருப்பவரை அவரையே தெய்வமாக வழிபட்டு கடைசியில் ஒன்றும் அடைய முடியாமல் பல பேர் நொந்து போய் இறந்தவர்களும் இருக்கின்றார்கள். எங்கெல்லாம் ஒன்று கூடி கோஸ்தி போடுகின்றார்களோ அங்கெல்லாம் போய் காலத்தை கழிக்காமல் மனமே கோவில், கோவிலே மனம் என்பது போல உங்கள் மனதுக்குள் இருக்கின்ற பரமேஸ்வரி தாயை நினைத்து தினம் பூஜித்து பக்திகளை செலுத்தி வந்தால் நாளடைவில் மனம் ஒடுங்கிவிடும்.
இதை தவிர்த்து கோஷ்டி கும்பல் ஆரவாரம் பண்ணி காலம் முழுவதும் ஆரவாரம் பண்ணி கொண்டிருந்தால் மனம் அடங்காது. ஆரவாரம் முடிந்ததும் அங்கே கொடுக்கின்ற பால் பழம் சர்க்கரை பொங்கல் தின்றுவிட்டு மறுபடியும் அதனால் உடல் சோர்வாகி ஒருத்தரை ஒருத்தர் மற்றவர்களை பற்றி பேசி திரிந்து மனதால் கெட்டு மனதை வருத்தி எந்த ஒரு பலனும் கிடைக்கப் போவதில்லை. மனம் என்கின்ற சக்தி உங்களுக்குள் தான் இருக்கின்றது. மனதை அமைதிப்படுத்துவதற்காக தெய்வத்தின் மீது பக்தி பாடல்களை பாடுங்கள். மனம் அமைதி பெறும் வரையில் தினம் பாடிக்கொண்டிருங்கள். இதனால் மனம் செம்மையடையும். பக்தி பாடல்களை பாடும் பொழுது மனம் உருகி பாட வேண்டும். இப்படி தினம் மனம் உருகி பாடும் பொழுது மனமானது அமைதி பெறும். இப்படி பாடுவதால் மனம் கலங்கி கடவுளின் மீது அன்பு ஏற்பட்டு மனம் ஒடுங்க ஆரம்பிக்கும். எல்லாவற்றிற்கும் மனமே முதல் காரணமாக இருக்கின்றது. மனிதர்கள் சாப்பிடும் ஆகாரத்தின் மூலமாகத்தான் விந்து உற்பத்தி ஆகிறது. இந்த விந்துவில் தான் மனம் உதிக்கிறது. உதிக்கின்ற இடத்திலேயே மனதை நிறுத்தினால் மனம் நின்றுவிடும்.